வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்தில் இருக்குது. வேடசந்தூருக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். வேடசந்தூர் டு எரியோடு பைபாஸ்லேருந்து அதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். ஓல்டு கரூர் பைபாஸ், திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து இதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் அந்த இடத்துக்கு வர. இந்த இடத்தோட அளவு ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்டு. தார் ரோடு மோப்புலேயே இருக்குது. மினி பஸ் போயிட்டுருக்கு. இதில் ஊரடி தோட்டம், பக்கத்துலேயே ஊர் இருக்குது இந்த காட்டை ஒட்டி. இது இப்போதைக்கு கரண்ட்டு, இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. கிணறு எதுவும் கிடையாது. நம்ம தான் ரெடி பண்ணிக்கணும். இந்த இடத்தோட அளவு ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்டு. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. சிறிது விலை குறைச்சி பேசிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.